Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
வீட்டுக்கே சென்று எச்சரித்த போலீஸ், பயத்தில் சரண்டராகும் ரவுடிகள். ரவுடி சாமி ரவி முதல் சேதுபதி வரை இரண்டே என்கவுண்டரில் திருப்பம். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் போலீசார் ரவுடிகளை கைது செய்து வருகின்றனர். பல்வேறு இடங்களில் தீவிர கண்காணிப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சரணடைந்த 11 பேரில் திருவேங்கடம் என்ற ரவுடி போலீசார் விசாரணையின் போது தப்பிக்க முயன்றதோடு பதுக்கி வைத்திருந்த துப்பாக்கியால் போலீசாரை நோக்கி சுட முயன்றதால் என்கவுண்டர் செய்யப்பட்டது பரபரப்பை கிளப்பியிருந்தது. முன்னதாக திருச்சியைச் சேர்ந்த ரவுடி துரை என்பவரும் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இந்த என்கவுண்டர்கள் ரவுடிகள் மத்தியில் பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியது. இதையடுத்து மாநிலம் முழுவதும் ரவுடி பட்டியல் எடுக்கப்பட்டு அவர்களின் வீடுகளுக்கே சென்ற போலீசார் எச்சரிக்கை விடுத்து திரும்பினர். இதனைத் தொடர்ந்து தொடர்ச்சியாக தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் ரவுடிகள் சுட்டுப்பிடிக்கப்படுவதோடு பயத்தில் சரணடைந்தும் வருகின்றனர். இந்த நிலையில் சென்னை அருகே தலைமறைவாக இருந்த ரவுடியை துப்பாக்கி முனையில் போலீசார் கைது செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் 6 மாதங்களாக ரவுடி சேதுபதி போலீசார் கண்ணிலிருந்து தப்பி தலைமறைவாக இருந்து வந்தார். இந்த நிலையில் சென்னை புழல் அருகே சூரப்பட்டு பகுதியில் ரவுடி சேதுபதி தலைமறைவாக இருப்பதாக தகவல் கிடைக்க அங்கு சென்ற போலீசார் துப்பாக்கி முனையில் அவரை கைது செய்தனர். இவர் மீது மாதவரம், மீஞ்சூர், புழல், காட்டூர் உள்ளிட்ட பல்வேறு காவல் நிலையங்களில் வழிப்பறி, தொழிலதிபர்களை மிரட்டுதல், கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. 5 கொலை வழக்குகளும் 30க்கும் மேற்பட்ட கொலை முயற்சி உள்ளிட்ட குற்ற வழக்குகளும் நிலுவையில் உள்ள சரித்திர பதிவேடு குற்றவாளியான சேதுபதி கடந்த 6 மாதங்களுக்கு முன்பு கஞ்சா வழக்கில் சிக்கியிருந்த நிலையில் தலைமறைவாக இருந்து வந்தார். தற்போது தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் போலீசார் ரவுடிகளை வேட்டையாடி வரும் நிலையில் துப்பாக்கி முனையில் ரவுடி சேதுபதியை கைது செய்துள்ளனர். அதேபோல தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி காவல் நிலையத்தில் பிரபல ரவுடி சாமி ரவி என்பவர் சரணடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராமஜெயம் கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர் என கூறப்பட்டு வரும் இவர் பல்வேறு குற்றச்சம்பவங்களில் தொடர்புடைய சாமி ரவி காவல் நிலையத்தில் சரணடைந்துள்ளதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. பொறியியல் பட்டதாரியான சாமி ரவி ஆங்கிலம் மற்றும் தமிழில் சரளமாக பேசக்கூடியவர். சரித்திர பதிவேடு குற்றவாளியான இவர் ஆங்கில படத்தை பார்த்து ஸ்கெட்ச் போடும் பழக்கத்தை அடிப்படையாக கொண்டிருப்பவர் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் முக்கிய தொழிலதிபர்களிடம் கோடிக்கணக்கில் பணம் வாங்கிக் கொண்டு கொலை செய்யும் கூலிப்படை கும்பலின் தலைவனாகவும் ரவுடி சாமி ரவி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல ராக்கெட் ராஜா மீதுள்ள வழக்கு ஒன்றிற்காக காவல்துறை அழைத்து அவரை விசாரித்து அனுப்பியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.